இன்றைய தத்துவம்: பிரச்சனைகளை கண்டு பயந்து பின்வாங்காதீர்கள். காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. குரோதி வருடம் கார்த்திகை 7 வெள்ளிக்கிழமை, நவம்பர் 22 2024. இன்று தேய்பிறை சப்தமி. நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம்.
12 ராசிகளுக்கான பொது பலன்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, சேமித்த பணத்தில் பொன்னகை வாங்குவீர்கள். பணவரவிற்கு குறைவு இருக்காது. நிலப்பதிவு உங்கள் பெயரில் செய்வீர்கள். சமூகத்தில் மதிப்பு கூடும். அரசியல்வாதிகளின் எண்ணம் பலிக்கும். சொத்து பிரச்சனை தீரும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரத்திற்காக வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வான் நீலமாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்களே, வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் சிறப்படையும். பேச்சில் நகைச்சுவை தன்மை அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக அமையும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த நற்செய்தி வந்து சேரும். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டாகும். உடல்நிலை நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறமாக அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களே, புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். பெண்கள் வீட்டை அலங்காரம் செய்வீர். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். புதிய நண்பர்கள் உதவிகரம் நீட்டுவார்கள். உடல் ஆரோக்கியமாக இருக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை உண்டாகும். மன உளைச்சல் சற்று இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறமாக அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்று நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தங்களிடம் முக்கியமான நண்பர்கள், தொழில் நண்பர்கள், உறவினர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. சுபகாரியங்களையும் தள்ளி வைப்பது நல்லது. இன்று நீங்கள் இறைவனை மிகவும் பக்தியுடன் வணங்குவது நல்லதாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறமாக அமைகிறது.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய மனம் உற்சாகத்துடன் இருக்கும். தம்பதிகள் ஒற்றுமையாக நடந்து கொள்வார்கள். உத்தியோகஸ்தர்கள் உங்களின் அலுவலகத்தில் கௌரவமாக திகழ்வீர்கள். தொழில் அதிபர்கள் உங்களின் வேலையாட்களின் ஆதரவால் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். உங்கள் உடல்நிலையில் ஒரு பாதிப்பும் வராது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறமாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்களே, இன்று அரசியல்வாதிகள் மாற்று கட்சியினரால் கூட மதிக்கப்படுவீர்கள். விவசாயிகள் விளைச்சலை அதிகப்படுத்துவீர்கள். தேகம் நன்றாக இருக்கும். பெண்களுக்கு கணவர் வீட்டாரிடம் மதிப்பு கூடும். மாணவர்களின் கல்வி வளர்ச்சியை கண்டு பெற்றோர்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். வியாபாரிகளின் வங்கியின் நிதி உதவியால் முதலீட்டை அதிகப்படுத்துவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறமாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, வீட்டில் நல்ல விஷயங்கள் நடந்தேறும். திருமண தடைகள் நீங்கும். தேகம் ஆரோக்கியம் ஏற்படும். தொழிலில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். வருவாய் திருப்தி அளிக்கும். வீடு கட்டும் யோகம் உண்டாகும். தங்களின் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கிளிப்பச்சை நிறமாக அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இயன்ற உதவியை பிறருக்கு செய்து மகிழ்வீர்கள். பணம் பல வழியிலும் வந்து சேரும். பெண்கள் உங்கள் சேமிப்பு திறனை அதிகப்படுத்துவீர்கள். அரசியல்வாதிகளின் தலைமையின் இணக்கத்திற்கு உரியவராக மாறுவீர்கள். பெண்கள் கணவரின் அன்புக்குரியவர்களாக மாறுவீர்கள். மாணவர்களின் ஞாபகத்திறன் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறமாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, இன்று வெளிநாட்டு சம்பந்தமான ஒப்பந்தங்கள் மூலம் அதிக லாபத்தை ஈட்டுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு மக்களிடையே வரவேற்பு கூடும். விவசாயிகள் நவீன கருவி மூலம் தங்களின் பணியை மேம்படுத்துவீர்கள். மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும்பச்சை நிறமாக அமைகிறது. மகர ராசி அன்பர்களே, பட்டா மாறுதல்கள் நடைபெறும். மனை வாங்கும் முயற்சி இனிதே நடைபெறும். ஏஜெண்டுகளுக்கு லாபம் கிடைக்கும். குடும்ப தலைவிகளுக்கு பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பெற்றோர்களின் உடல் நலம் சிறக்கும். ஆன்மீக பணிகளும் சிறக்கும். மனைவி வீட்டாரிடம் நல்லுறவு ஏற்படும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீல நிறமாக அமைகிறது.
கும்பராசி அன்பர்களே, யாரிடமும் வீண் விதண்டாவாதம் செய்ய வேண்டாம். தொழிலில் மேன்மை நிலம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறமாக அமைகிறது. மீனராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிரபலங்களின் நட்பு நல்ல மேன்மையை தரும். மாணவர்கள் திட்டமிட்டு படித்து கல்வியில் சிறந்து விளங்குவர். கணவன் மனைவிக்கிடையே அன்பு மேலோங்கும். புதிய வீடு மகிழ்ச்சியை தரும். மார்க்கெட்டிங் பிரிவினருக்கு ஆர்டர்கள் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறமாக அமைகிறது. தினமும் உங்களுடைய பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.